Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் தான். என்னென்னா meen varuval. 2 கிலோ மீனில் வறுவல் ஒன்று பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு தான் meen varuval செய்ய போகிறேன். ஏன்னா அவளுக்கு meen குழம்பு சாப்பிடுவியா meen varuval சாப்பிடுவியான்னு கேட்டால் நான் meen varuval தான் சாப்பிடுவேன் அப்படின்னா. நைட்டு நாங்கள் 11 மணிக்கு போய் இந்த மீனை வாங்கிட்டு வந்தோம் அவள் சாப்பிட்றதுக்கு கேட்டதுக்காக. அதனால அந்த meen தான் இப்போ வறுக்க போகிறோம். ஊளி meen, அதாவது சீலா meen தான் இன்றைக்கி 2 கிலோ அளவில் மசால் தடவி வச்சுருக்கேன். அது என்னென்ன அளவு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுங்க. அதுங்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு, சூப்பராக ஊறிடுச்சு. 1 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த எவ்வளோ என்னென்ன மசாலா எவ்வளோ போட்டேன் அப்படிங்கிற அளவை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே, அதுக்குள்ளே எண்ணெயும் காஞ்சிரும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தலாம். கரெக்டாக 2 கிலோவுக்கு எந்த அளவில் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அடுத்து 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், அடுத்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1 கிலோவுக்கு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர்னால் 2 கிலோவுக்கு 4 ஸ்பூன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துருவோம். கூடவே 2 லெமனை புழிஞ்சிக்கலாம். இப்போ கலந்துருவோம். கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். கொஞ்சமாக இப்படி தண்ணி ஊற்றி தேவைப்பட்டால் மட்டும் கலந்துக்கோங்க. மசால் வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ meen போட்டுடலாம். நான் க்ளீன் பண்ணி வச்ச ஊளி meen, அதாவது ஷீலா meen அப்படின்னு சொல்லி சொல்வீங்க இல்லையா, அந்த meen தான் 2 கிலோ க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அது சின்ன சின்ன meen அப்படிங்கிறதுனால பார்க்குறதுக்கு நிறைய meen இருக்கிற மாதிரி தெரியுது. பெரிய துண்டாக இருந்ததுன்னா ஒரு 10 துண்டு கூட இருக்காது. மசால் தடவியாச்சு. 1 மணி நேரத்துக்கு ஊற விட்டுட்டு அப்புறமா எடுத்து நம்ம வேலையை பார்க்கலாம். இவ தான் எங்கள் அண்ணன் பிள்ளை. அவ வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோவில் காட்டியிருப்பேன். ஆனால் இப்போ வந்து என்னென்னா அன்னைக்கு வந்து ரொம்ப வெக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பழகுனதுனால இப்போ வந்து இவ வந்து 11 நாள் ஆச்சு இல்லடி, 10 நாளைக்கு மேலே ஆச்சு, 10 நாள் ஆச்சு. 10 நாளையில என்னன்னா என்னையவே வெளியே அனுப்பிச்சு விட்ருவா போல. அவ தான் இங்கேயே காலங்காலமாக இங்கேயே இருந்த மாதிரி ஆயிட்டு அந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு பேச்சு சவுண்டு அப்படி ஆயிடுச்சு.
ஆமா. சவுண்டு போட்டோ எம்மா தாங்க முடியல.
அதனால அவளுக்கு தான். உனக்கு இந்த meen பிடிக்குமா?
என்ன மீனுன்னு சொல்லு பார்ப்போம்.
என்ன meen சொல்லு?
அதெல்லாம் தெரியாது, நல்லா சாப்பிடுவா.
மீன்னா எல்லா மீனும் சாப்பிட பிடிக்கும்.
இதுதான் பிடிக்கும் அப்படின்லாம் இல்லை, சாப்பிடுவா. என்னடி
ஆனால் குழம்புல போட்டது மட்டும் பிடிக்காது.
குழம்புல போட்டது மட்டும் பிடிக்காது.
எனக்கு தலைமா.
தலையா?
தலை பிடிக்குமா?
உனக்கு தலை பிடிக்குமாடி?
ஆ,
சத்தமாக பேசினாதான் கேமராவில் கேட்கும்.
தலைதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
தலைதான் டேஸ்டாக இருக்குமா?
ம்.
சமைக்க தெரியுமா உனக்கு முதல்ல?
சமைக்க தெரியாது, சாப்பிட தெரியும்.
பொய்யே பாத்திரம் இவ பாத்திரங்களை லட்சணத்திலே
ஏய் சும்மா கையை வச்சுட்டு இருடி. ஷோ ஆண்டவனே,
இங்க பாரு,
பேசாம இரு, பேசாம இருக்கணும்னு வச்சுக்கோ, அடி வெளுத்து விட்டுருவேன்.
இவளுக்குலாம் ஐப்பு தான் கரெக்ட்.
ஆமா, அவ ஊருக்கு போனதுனால உனக்கு கொஞ்சம் பயம் இல்லாம போச்சு.
ஏமா கூடி போச்சு.
அம்மா ஐப்பு ஊருக்கு போயிட்டானா, ஐப்பு ஊருக்கு போனதுலேருந்து எல்லாருக்கும் கொஞ்சம் ஃபீலிங் ஆயிடுச்சு. நைட் அவனை வழி அனுப்பிச்சு விட்டதுனால எல்லாருக்குமே கொஞ்சம் சோகமாயிருச்சு. அவனுக்கு பிடிக்காம ஊருக்கு போனான். எங்கள் அண்ணன் வேற வா வான்னு சொல்லி கூப்பிட்டதுனால, வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டதுனால பையன் போயிட்டான். இல்லைன்னா அவனும் தான் இருந்திருப்பான்.
இவ எப்ப போறாளோ அப்பதான் அவனும் போகணும்னு இருந்திருப்பான்.
ஆமாம், இவளுக்கு காலேஜ் வந்து கொஞ்சம் தள்ளி ஆயிடுச்சு. 16ஆம் தேதி ரீஓப்பன் இருந்துச்சு. இப்போ என்னன்னா 26ஆம் தேதி வரை தள்ளி வச்சிட்டாங்களா, அதனால அம்முனிக்கு வந்து குஷி ஆயிடுச்சு. ஆஹா எனக்கு ஜாலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கா. காலேஜ் செகண்ட் இயர் போகிறா. ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தா இப்போ செகண்ட் இயர் போகிறா.
ஆனா அன்னைக்கெல்லாம் எல்லாம் ஷாக், செகண்ட் இயர் படிக்கிறாளா அப்படின்னு சொல்லி.
என்னடி?
ஏன்னா இப்பதான் 9th படிக்கிற மாதிரி ஆளு.
ஆமாம், இத்தினூண்டா தான் இருக்கு. எல்லாரும் அப்படிதான் நேரில் பார்க்குறவங்களாம் இத்தினூண்டா இருக்கு, இந்த பிள்ளையா செகண்ட் இயர் படிக்குது அப்படின்னு கேட்டாங்க.
ஏன் கொஞ்சம் வெக்கம், வேற ஒண்ணும் இல்லை.
வெக்கம், கேமரா பார்த்தமே வெக்கம் வந்துருச்சு.
கொஞ்சம் பழக பழக சரியா போயிடும்.
கேமரா பார்த்தமே வெக்கம் வந்துருச்சு.
வெக்கம் வந்துருச்சு. ஆசிகாக்கு வந்து நாங்க என்ன சாப்பிடுமோ அதான் அவளுக்கு பிடிக்குது. ஏமா அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் தான்.
ஆமாம், ஏன்னா நாங்கள் வந்து சின்ன வயசுல எங்கள் பாட்டியோட எப்படி ரொம்ப க்ளோஸாக கனெக்டாக இருந்தோமோ, அடுத்து இவ தான் எங்கள் பாட்டியோட வந்து ரொம்ப கனெக்ட் ஆனவ இவ ஒருத்தி தான். அதுக்கப்புறம் அஸ்மா, அஸ்பக்கு, ஐப்பு கூட இருப்பான்.
ஐப்பு
ஆனால் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்க மாட்டான். இவ தான் 24 ஹவர்ஸ் எங்கள் பாட்டி இடத்த செஞ்சாலும் வாங்கி வாங்கி தின்னுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு 2 ரூபா கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டு என்னடி அப்புறம் அது கலர் மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சுற்றுவா. எங்கள் பாட்டி இருக்கிறவருக்கு அது எங்கள் பாட்டி இறந்ததுக்கு அப்புறமா இவ ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக இருந்தாலாமா, கொஞ்சம் வருஷமா டிப்ரெஷன் போயிட்டாலாம்.
டிப்ரெஷனுக்கு போயிட்டாளா?
அதையே நினச்சிக்கிட்டு அப்புறமா சரியா போய் சரியாயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம்
சரியாவது வேற என்ன பண்ண?
வேற என்ன பண்ணேன்னு அப்புறம் மனசை தேத்திட்டு இருக்கலாம். எனக்கு அப்புறம் ரொம்ப பாதிக்கப்பட்டதுன்னா அவளாதான் இருப்பா போல இருக்கு. பாத்தீங்களா, ரெண்டு பேருக்கும் ஒரே வேவ். நடியே.
ஃபர்ஸ்ட் அம்மா ஃபேஸ் கட் இவ ஃபேஸ் கட் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப கொஞ்சம் ஒல்லி ஆனனால அப்படி இருக்காதான்னு தெரியல.
இப்ப வேற மாதிரி ஆயிட்டா அவ. ஆனா இவ என்னைய மாதிரி இல்லவே இல்லை. ஆனா சின்னதுல பாத்தீங்கன்னா எல்லாருமே என்னைய மாதிரி என்னைய மாதிரி முகச்சாடையெல்லாம் அப்படின்னு சொன்னா.
ஏன்னா அவளுக்கு அந்த ரவுண்ட் ஃபேஸ் இருக்கும். இப்ப அந்த ரவுண்டவே காணோம். ஏமா
செத்திக்கு எடுத்துட்டா போல. என்னடி
ஒடுக்குழுந்து.
அது மாதிரி ரொம்ப கனெக்ட் எங்க பாட்டியோட இவ தான்.
ஆனா உங்களுக்கு இந்த இந்த இதெல்லாம் இதா இருக்குது பாரு, இவளுக்கு இருக்கு பாரு. இதோ எனக்கு இருக்காமா?
நீயா?
எனக்கு இல்ல, உனக்கு இருக்கு. அவனுக்கு இருக்கு பாரு, அவனுக்கு இதெல்லாம் இருக்கு. ஐப்புக்கு இருக்கா? இந்த
என்னன்னா meen varuval பண்ணிட்டு நம்ம எப்பயுமே சாம்பார் பண்ணலாம்னு சொல்லிட்டு சாம்பார் தான் வச்சுட்டேன். அதையே காலையிலேயே சாம்பார் வச்சுட்டேன். ஏன்னா தோசைக்கு வேணும்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சேன். எதுக்கு தனித்தனியாக சாம்பார் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தான் சாம்பார் வச்சுட்டேன் மதியத்துக்கு சேர்த்து.
தோசை சுட்டு காலையிலேயே சாப்பிட்டோம் சூப்பரா.
ஆமாம், அந்த சாம்பாரே தான் இப்போ meen இருக்கிறதுனால எதுக்குப்பா இன்னொரு தடவை நம்ம குழம்பு வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதே சாம்பார் தான் இப்போ ரைஸ் ஒரு பக்கம் வச்சுட்டு மீனை வறுத்து நாங்கள் வந்து ஜம்முன்னு சாப்பிடுவோம். என்னடி?
அம்மாவுக்கு தான் பிரச்சனையே இல்லை. ஏன்னா எப்போ என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுப்போம். அது வேணும் இது வேணும்னா நாங்கள் கேட்கறது இல்லை. ஏன் ஏண்டி இப்போ இவ ஊருக்கு போயிட்டானாதான் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா. என் தைப்பு ஊருக்கு போனதே எனக்கு இன்ன வரைக்கும் ஐயோ காணவே. வீடே ரொம்ப வெறிச்சோன்னு இருக்கு. அப்படியே எல்லாம் ஒவ்வொருத்தரா இவ சொல்றா அப்படிதான். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு எலிமினேட் ஆனா ஐப்பு நான் இந்த வாரத்துல இவ்வளோ எலிமினேட் ஆயிடுவா. அதுக்கப்புறம் எனக்கு தான் ரொம்ப ஃபீலா இருக்கும்.
ஆமாம், அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா காலையில், ஒவ்வொருத்தராக எலிமினேட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு.
சரி யாருமே எலிமினேட். ஆமா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே கசின்ஸ் அப்படின்னா இப்போதான் வராங்க. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களாம்மா, கசின்ஸ் கூட வந்து கெட் டுகெதர் நாங்கள் அங்கே போனோம் இங்கே போனோம் அப்படின்னு. நாங்களும் அப்படிதான் படத்துக்கு போனோம். டெய்லி வந்து ஒரு சின்ன பையன் இருந்தான், அவனை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்தோம். நீ அதுக்கப்புறம் எப்படி நீ அடுத்த வருஷம் வருவியா தெரியல.
குட்டி கசின் இன்னொரு அண்ணன் பையன் சின்னவனும் இங்கே தான் இருந்தா 10 நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தான். அவனும் இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டான். இவளோட அண்ணனும் ஊருக்கு போயிட்டான். இப்போ இவ ஒருத்தி.
இப்போ இவன் மட்டும் இருக்கா. சீக்கிரம் போடுமா, இந்தா இதில் போடு.
வேற பாத்திரம் எடுத்துட்டா தட்டு.
எழுதி ஆசிகா. இப்போலாம் நம்மளோட அசிஸ்டன்ட், என்னோட அசிஸ்டன்ட், என்னோட மேக்னெட் எல்லாமே அவதான். நான் எங்க போனாலும் வந்து அப்படியே ஒட்டிக்கிறது.
ஏ கழுவு வேணாம், கழுவு வேணாம்.
கையை கழுவு.
ஓ, சாப்பிட்றதுக்கு கை கழுவுறியா பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு கை கழுவுறாளா?
வா வா.
நாங்கள் வந்து தலையதே முன்னாடி போட்டு பொரிச்சிட்டோம். நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு பொரிச்சுக்கோங்க.
ஏன்னா தலைக்கு தான் டிமாண்ட் அதிகம்.
ஆமாம், இங்கே தலைக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால நாங்கள் தலையை பொரிச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், meen வந்து பொரிஞ்சிருச்சு, பொரிச்சாச்சு. அப்படியே சாப்பிட்றதான். ரைஸ் ஆகுறதுக்கு ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே ஒரு ரவுண்டு மீனை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சோறே சாப்பிட போகிறது.
செகண்ட் ரவுண்ட் சோறு.
ஆமாம், நல்லா குட்டி குட்டி meen பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா?